நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மேகமூட்டத்துடனான வானிலை பதிவாகக்கூடும். கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் கொழும்பு முதல் புத்தளம் மற்றும் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது.